1/5/2024 குருப்பெயர்ச்சியினுடைய சிறப்பு பற்றியும் அதனுடைய 12 ராசிக்கு ஒரு அதிபதியா 12 ராசிக்குரிய பலனை பற்றியும் நற்பலனும் தீய பலன் பற்றி நேயர் பெருமக்களுக்கு தொகுத்து வழங்க உள்ளேன். குருப்பெயர்ச்சி 1/5/2024 மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார் குரு பகவான். குரு பகவான் மட்டுமல்ல, நம்ம எல்லாம் வழி நடத்தக்கூடியவர், நமக்கு வளமையும் செழிப்பையும் கொடுக்கக்கூடியவர், வாழ்வு ஆதாரத்துக்கு அடிப்படையான நவக்கிரக கோள்கள்ல அவர்தான், அந்த சுப கோள்களை அவர்தான். அப்படிப்பட்ட குரு பகவான் என்ற தட்சிணாமூர்த்தி சிவரூபத்தில் உள்ளவர். அவருடைய குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு 1/5/2024 பயிற்சி ஆகிறார். அப்போ ஒரு வருடம் இருந்து அவரவருடைய ராசிக்கு தசாபுத்திக்கு ஜனன ஜாதகத்துக்கு உட்பட்டு நற்பலன் தீய பலனை நாம் பதிவு செய்வோம். உலகெங்கும் பரவி புகழ் பெறும். அடுத்து நாம் காண இருப்பது விருச்சிக ராசி. 1/5/2024 காலபுருஷனுக்கு 8வது ராசி. குரு வந்து 7ஆம் பறவையை பார்க்குறாரு. 5, அதாவது குரு வந்து 5ஆம் பறவை கன்னி, அதுக்கடுத்து விருச்சிகத்தை 7ஆம் பறவை, அடுத்து மகரத்தை 9. அப்போ 7ஆம் பறவை பார்க்கும் பொழுது நிச்சயமாக விருச்சிகத்திற்கு இதுவரையும் ராகு கேது பயிற்சியும் சற்று ஆறுதல், சனி பயிற்சியும் கூடுதல் ஆறுதல். ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் நிச்சயமாக ஒரு நல்லதை கொடுக்கும். எப்படி? சிந்தனை யோசிக்கும் திறன், மனதில் குழப்பம், ஆராய்ச்சி செயல் வீரர், சொல் வீரர், அத்தனைக்கும் சொந்தக்காரர் நீங்க தான். என்ன சந்திர நீச்சம். அப்ப சந்திர நீச்சம் இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்காங்க? ஆராய்ச்சி அறிவு அதிகமா இருக்கும். அப்ப ஆராய்ச்சி அறிவு அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். தங்கள் ராசிக்கு கடந்த காலங்கள் 6ஆம் இடம் கொஞ்சம் தடைகள், தாக்கங்கள், தடையை தாக்கங்கள் எதிர்கொள்வது, சத்துரு சம்காரம் மிகவும் கஷ்டம். ஆனா இனிமேல் வரக்கூடிய காலங்கள் ஜொலிக்க வைக்க, சிரிக்க வைக்க, சிந்திக்க வைக்க, சேமித்து வைக்க கூடிய நேரமும் ஒன்னான நேரமாக மாறும். குரு உங்களுக்கு ஸ்தான பலத்திலிருந்து 7வது பார்வையாக பார்ப்பதால், குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி. குரு கண்டிப்பாக பச்சை கொடி காட்டியுள்ளார். நிச்சயமாக சமசப்தம பார்வையாக. என்ன, உங்களுடைய ராசி செவ்வாய், செவ்வாய் அதிபதி. அப்ப செவ்வாய் அதிபதியாக இருப்பதனால் மிக சிறப்பாக செயல்படக்கூடிய நேரம். என்ன கஷ்டப்பட்டீங்க, என்னென்ன கஷ்டப்பட்டீங்க, என்னென்ன நஷ்டப்பட்டீங்க, கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டதெல்லாம் கூடுதல் பலனை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு மிக அற்புதமான நேரம். எனவே சீக்கிரம், எவ்வளவு சீக்கிரம் நீங்க எவ்வளவு தாமதிச்சு இவ்வளவு காலமாக தொழிலையோ கணவன் மனைவி உறவு, திருமணங்கள், குழந்தைகள், புத்திர பாக்கியம், நண்பர்கள், எல்லா தாக்கத்திலையும் என்னென்ன குறைவு இருந்துச்சோ அத்தனையும் உங்களுக்கு வந்து சேரக்கூடியது. பாருங்க, மனைவி வழியில் சொத்து கூடும், வெளி விவகாரங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும், புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய, அதுவும் மனைவி பார்ட்னர்ஷிப்ல மனைவி மூலம் தான் நீங்க சந்தோஷம் ரொம்ப படுவீங்களே. அப்ப மனைவி மூலம் பார்ட்னர் பேரில் வாங்குவது மிக மிக அனுகூலமாகும். குரு சமசப்தம கேந்திர பார்வை, வெளிநாடு, வெளி உலகம், பணிமாற்றம், பயணங்கள், உத்தியோக மாற்றம், ப்ரொமோஷன், வெளிநாடு, அனைத்து டிபார்ட்மெண்ட்டுக்கும் சொந்தக்காரர் நீங்க தான். அனைத்து சொந்தக்காரர். சங்கு, வெண்ணிற பொருட்கள், ஜவுளித்துறை, வெண்ணிற பொருட்கள், தானியங்கள், கடல் சார்ந்த தொழில், சப்மரீசன் தொழில், புவி சார்ந்த தொழில் எல்லாமே உங்களுக்கு உண்டு. நாட்டு மருந்து கடை, நிறைய நாட்டு மருந்து கடை, புரோகித தொழில், ஹோமம் பண்றது எல்லாமே வெளிநாட்டில் போய் பண்றது எல்லாமே உங்களுக்கு. விவசாயம், அரசியல், நிர்வாகம், வேற்று மதத்தினர், வேற்று நாடுகளுடன் நேசம், பாசம், புதிய தொழில் தொடங்குதல். இதுவரையும் கஷ்டப்பட்டீங்க, இனிமேல் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜனஜாத்து குருபலம், தொழில் பலம், யோக பலம், லக்கண பலம் பார்த்துக்கோங்க. என்ன லக்கணம், என்ன என்ன ராசியை பற்றி சொல்றேன், என்ன லக்கணம் எல்லாத்தையும் தெரிந்து வைத்து ஆரம்பித்தால் நீங்கள் மிகப்பெரிய ஒரு தொழில் நிறுவனராக வரக்கூடியவர். தாங்கள் ராசிக்கு லாபாதிபதியான கன்னியை 11ஆம் இடமாக பார்ப்பதால் எவ்வளவு நட்டம் அடைந்தாலும் கண்டிப்பாக இனிமேல் அதுக்கு கஷ்டம் இல்லை. ஏன்னா குரு உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக 11ஆம் இடத்தை என்ன பண்றாரு, 5ஆம் இடமா பார்க்கிறாரு. பார்த்தீங்களா? 11ஆம் இடமாக பார்ப்பதால் எவ்வளவு நட்டம் அடைந்தாலும் இருந்த போதிலும் அந்த அளவுக்கு தங்களுக்கு அதிகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய லாபம் ஈட்டுவீர்கள். ஏழாம் இடத்தை ஏழாம் இடம் முன்குறிது போல மனைவி பாற்றல் மூலம் சொத்துக்கள் குவியும். நீண்ட நீண்ட நாள், குறிப்பா நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணம், அதாவது 35 வயசு 38 வயசு உள்ளவங்களுக்கு எல்லாம் இனிமேல் ஒரு நல்ல காலம். இதுதான் ஃபைனல், இதுதான் கிளைமேக்ஸ் சீன் உங்களுக்கு. அப்படி கூட வச்சுக்கோங்க, இது கிளைமேக்ஸ் சீன். அப்படி கூட வச்சுக்கொண்டா நிச்சயமாக உங்களுக்கு இந்த விருச்சகராசி நேயர்களுக்கு மிக அற்புதமாக ஒரு காலமாக அமையும். ஏன்னா பார்வை பலம், ஸ்தான பலம், சார பலம், ஏற்கனவே நான் முன்பு கூறியது போல கன்னி, விருச்சகம், மகரம், இது அத்தனைக்கும் சொந்தக்காரர் இருக்கிறனால உங்களுக்கு அதிகமான ப்ரிடிக்ஷன் அவசியம் இல்லை.
அடுத்து வக்ர காலம் 15/10/2024 பிப்ரவரியும். அப்போ உங்களுடைய ராசி செவ்வாய், வக்கரம் பெறு ராசி குரு. அப்ப குருவும் செவ்வாயும் நட்பு கிரகம். அப்போ உங்களுக்கு என்ன இருக்கும்? இக்காலத்தில் போக்குவரத்து, பொருளாதாரம், குடும்பம், பூர்வீக சொத்துக்கள் சில பிரச்சனைகள், பூர்வீக சொத்துக்கள் சில பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்துல சகோதரர்களிடத்துல சில பிரச்சனைகள் இருக்கும். தாய் வழியில தாய்க்கு சில நோய், பெண்கள் சம்பந்தப்பட்ட நோய், அதெல்லாம் கொஞ்சம் ஏன்னா விருச்சிகம்னாலே மர்மஸ்தான உறுப்புக்கள், அது ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டியது இந்த காலத்தில் கட்டாயமாக்கப்படுகிறது. ஏன்னா இங்க சாப்பிடக்கூடிய உணவு, நீங்க சாப்பிடக்கூடிய உங்களுடைய பழக்க வழக்கங்கள், 8 மணிக்கு இப்போ தூங்க போறோமான்ட்டு போயிருவீங்க, 1 மணிக்கு தான் தூங்குவீங்க. அந்த 4 மணி நேரம் எதுல இருப்பீங்கிறது நான் சொல்ல தேவையில்லை. அப்புறம் காலையில் எப்படி எந்திரிக்கிறது, எப்படி அந்த குடல் இருக்கும், உணவென்ற குடலுக்கு உணவென்ற எப்படி நீங்க போட முடியும், இறையை எப்படி போடுறது? நேற்றுக்கு எனக்கு ஃபோன் வருது, சுவாமிஜி என் குழந்தைக்கு 17 வயசு ஆயிருச்சு, இன்னும் நான் பூ பூக்கலை, இன்னும் பெரியவளாகலை. ஏன்? விருட்சகத்தை வரும்போது அதை நாங்கள் தொடர்றோம். விருட்சகத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்குது. அங்கே ஜீன் இல்லை, அங்கே கர்ப்பப்பை கோளாறு. அதனால காலம் கலியுகம், வேகமா போகிற விதத்துல எந்த வீட்லையும் டைனிங் டேபிள் இல்லை. அவ்வளவு கஷ்டத்துல இருக்கும்போது உடல் ரீதியாக பாதிப்பை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அப்போ வக்ரகாலத்துல நிச்சயமாக உங்களுக்கு மத்தியம பலனை தான் கொடுக்கும். வக்ரகாலத்துல மத்தியம பலன் தான் கொடுக்குமே தவிர அதுல மாற்று கருத்து அல்ல. எனவே மிக கவனமாக இருப்பது இந்த நேரத்துல உடல் ரீதியாக மட்டும் நீங்க கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். 12 மாதத்திற்கும் நிச்சயமாக அனைத்திலும் வெற்றி கொடுக்கும். 1-5 1-6 அனைத்திலும் வெற்றி கொடுக்கக்கூடிய ஆண்டாக மாறும். செல்வங்கள் சேரும் நேரம், ஜூலைல செல்வங்கள் சேரும் நேரம். அடுத்த ஆகஸ்ட்ல சுபக்காரியங்கள் வந்து சேரக்கூடிய ஆண்டு. சுபக்காரியங்களும் கைகூடும். சுபக்காரியம் எல்லாமே எது எது தடுத்து ஆட்கொண்டதோ எல்லாமே சுபக்காரியங்களை வந்து கூடும். அதுக்கடுத்து செப்டம்பர் விநாயகர் திருவடி பணிந்து எல்லா காரியமும் தடையில்லாத வெற்றியை கொடுக்கும். அக்டோபர் ராசிநாதன் 8இல் பகை வீடு. ஸோ இம்மாதம் கொஞ்சம் கவனம்.
ஏற்கனவே வக்ரம், இம்மாதம் கவனம். அடுத்த நவம்பர் குருபலம், அதிலும் ரெண்டுக்குரிய சுபக்கோள்கள் புதனை பார்ப்பதால் தடை நீங்கி சுபகாரியம் வெற்றியை கொடுக்கும். சுபகாரியம் வெற்றியை கொடுக்கும். டிசம்பர் வானசாஸ்திரம், புயல், மழை, போக்குவரத்து நேரங்கள், மின்சார கம்பங்கள் விழுதல், போக்குவரத்துல கவனத்தில் இருப்பது மிக அவசியம். அடுத்தது டிசம்பர் ஜனவரி புத்தாண்டு பிறக்குது. 1/1/2020 ஆண்டு மென்மேலும் மெருகூடும் உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு. பிப்ரவரி ராசிக்கு 2இல் சூரிய புதன், குடும்பம் கொஞ்சம் கவலை. அடுத்த மார்ச்ல மார்ச் பாஸ்ட் ஆகி மிக சுப பலனை கொடுக்கும். ஏப்ரல் குலதெய்வ வழிபாடு முக்கியம். குலதெய்வ வழிபாடு நீங்க செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை விருச்சிக ராசி நேயர்கள் கண்டிப்பாக நன்றாக கும்பிட வேண்டும். அதே போல மார்ச் ஏப்ரல் புது வருஷம், குழந்தைகள் தேர்வு, தேர்வு மையம், உடல் ரீதியாக பாதிப்பு, உணவு பழக்க வழக்கங்கள், மறுபடியும் மறுபடியும் உணவு பழக்கம் விருச்சிக ராசிக்கு முக்கியம். உணவு பழக்க வழக்கங்கள் மிகவும். தமிழ் வட தேர்வு, சந்தோஷம், குருகுலத்தை கொடுக்கும். ரைட்டா? ஆக விருச்சிக ராசி நேயர்களுக்கு குலதெய்வ வழிபாடு. அடுத்தது முனீஸ்வரன் அகோர வீரபத்திரர், முனீஸ்வரன் அகோர வீரபத்திரர் அம்பாள் வழிபாடு மிக மிக முக்கியம். அம்பாள் வழிபாடு மிக மிக முக்கியம். அப்ப விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி 1/5/2024 குருப்பெயர்ச்சி 55% உங்களுக்கு அதிகமான பலனை கொடுக்கும்.